எந்த மனிதன் ரத்தத்தை குடித்து அது இறந்த பின் மீண்டும் மனித உடலுக்குள்ளே வரும். அத்தகைய கொசுவின் தன்மை குறித்து நம் உடலுக்குள் அதிகமானால் அதே போல அந்த உயிரணுக்கள் அதிகமாக நமக்குள் ஜீவ அணுக்களாக மாறும்போது விஷத்தன்மை கொண்ட கருத்தன்மைகள் உருவாகின்றது முதல்ல. அதனால மனிதனுக்குள் பலவிதமான நோய்கள் வரவும் காரணமாகின்றது. இப்படி கொசுக்களாகி கருமுட்டையாகி மனிதனுடைய நிலைகள் பிறவிக்கு வந்தால் அந்த குழந்தையினுடைய உணர்வுகளை பார்த்தோம்னா மிக மோசமா இருக்கும். இப்படி எத்தனையோ வகையான நிலைகள் உயிரணுக்கள் தோற்றத்திலிருந்து சேர்த்து கொண்ட நிலைகளிலிருந்து உருமாறிட்டு வரும். இப்போ பன்றியாக இருந்து நஞ்சை நீக்கி மனிதனாக உருவாக்கிய பின் நஞ்சை நீக்கும் சக்தி பெற்றும் நாம் இதை துடைக்க தவறினால் மீண்டும் பிறவி கடலிலே தான் இன்னைக்கு மனிதனா இருக்கிறோம், சமாளிச்சுக்கிறோம். இன்னைக்கு மனிதனா இருந்தாலும் பெண்ணு தேடி செல்வம் இருக்குது. இன்னைக்கு ஹார்ட் அட்டாக் என்று வைத்துக் கொள்வோம். இதனே 2-3 லட்சம் ரூபாய் இருந்தோன்னா உடனே ஆட்டை பிரிச்சு உடனே ஒட்ட வச்சு இன்னும் கொஞ்ச நாளைக்கு வாழலாம். 3 லட்சம் ரூபாய் வேணும். இல்லாத வீட்டுக்கு எங்க போவாங்க? 3 லட்ச ரூபாய் கொடுத்தோன்னு உறுப்பை மாத்திடுறாங்க. இப்ப எனக்கு பல்லு போச்சு, உடனே அந்த பல்லை எடுத்து ஓட்ட வச்சு இன்னைக்கு பல்லு இருக்கிற மாதிரி சாப்பிட்றேன். இந்த மாதிரி பல்லு எந்த இடத்தாலும் செய்கிறோம். பல்லு இல்லாம சாப்பிட்றவங்க நினைச்சு சரியா அதை மென்று சாப்பிடலைன்னா அந்த சத்து ரத்தத்தில் செய்யறது பழசு முழு சாப்பிடுறது, அப்ப பலவீனம் அடையுது. இப்ப அதுக்கெல்லாம் உபாயங்களை தேடி இன்னைக்கு விஞ்ஞான அறிவுகளை கொண்டாடுறாங்க. ஆனா இன்று விஞ்ஞான அறிவுக்கு பின் தெரிந்தும் நாம் அதை துருவ நட்சத்திரத்தின் உணர்வு பெற தவறினால், அதை வைத்து நம்ம வரும் தீமைகளை தடுக்க தவறினால் மனிதனுக்கு மீண்டும் பெரிய நோயாகி கீழே தான் போறோம். இதை நாம் மாற்றுவதற்குத்தான் அடிக்கடி இந்த தியானங்களை செய்வதும் பௌர்ணமி அன்னைக்கு இந்த தியானத்தை வைத்ததனுடைய நோக்கங்கள். இந்த பௌர்ணமி தியானத்தை நாம் வலுப்பெற்ற பின் நாம் குடும்பத்தில் வாழ்ந்து வளர்ந்து உடலை விட்டு பிரிந்து சென்ற அந்த ஆன்மாக்களை நாம் இந்த தியானத்தின் வலு கொண்டு அந்த சூட்சம சரீரத்தை சப்தரிஷி மண்டலத்தோடு இணைய செய்யும்போது இந்த உடல் பெற்ற உணர்வுகள் கரைந்து விடுகின்றது. உயிருடன் ஒன்று உணர்வுகள் நாம் தியானித்த அந்த உணர்வுகள் அதுக்குள் தொக்கி நிற்கின்றது. அதை வைத்து அவங்க பிறவில்லா நிலைகள் அடைகின்றன.
அந்த குடும்பத்தை சார்ந்தவரும் அந்த துருவ நட்சத்திரத்தை எண்ணும் போது அதுல விளைந்த உணர்வு எளிதில் பெறக்கூடிய தகுதியும் பெறுகின்றனர். அப்ப அந்த நோயிலிருந்து அவங்க விடுபடவும் முடிகின்றது, அவங்க வாழ்க்கையை சீர்படுத்தவும் முடிகின்றது. அப்ப இந்த உடலை விட்டு சென்ற பின் அவர்கள் அந்த சப்தரிஷி மண்டலத்துடன் இணையும் பருவம் பெறுகின்றனர். ஏனென்றால் மனிதனான பின் என்று பிரம்மாவை சிறைபிடித்தான் முருகன். இயற்கையில் சந்தர்ப்பத்தால் நுகர்ந்த உணர்வு கொண்டுதான் நமது உயிர் இன்றைய மனிதனாக உருவாக்கியது. மனிதனான பின் தீமையை நீக்கி தனக்குள் உருவாக்கும் திறன் பெற்றான். ஆக இன்றைக்கு எத்தனையோ உயிரணுக்களை விஞ்ஞானியானவன் புது புது உயிரணுக்களை உருவாக்குகின்றான், உடல்களை உருவாக்குகின்றான். ஆனால் அவன் இறந்த பின் தன் உடலின் தன்மை பிறவிலா நிலை அடைய முடியுமானா முடியவில்லை. அந்த கண்டுபிடித்த உணர்வின் தன்மை கொண்டு அவன் சீடனுக்கு கற்பித்திருந்தால் அவன் இறந்த பின் சீடனின் உடலுக்குள் புகுந்து அவன் கற்றுணர்ந்த ஞானத்தை வேண்டும் என்றால் போதிக்கலாம். இன்று மந்திரவாதிகள் பல தந்திரங்களை செய்தாலும் அவன் சீடனுக்கு மந்திரத்தை சொல்லிக் கொடுத்தால் அவன் இறந்த பின் அந்த மந்திரம் இவன் உடலுக்குள் வந்து இவனுக்குள் இயக்கலாம், குடிக்கொள்ளலாம். ஒரு நோயாளியின் உணர்வை அதிகமாக நேசித்து அவர் நோயை நீக்க நாம் உபகாரம் செய்தோம் என்றால் அவர் நோயின் உணர்வு நாம் அதிகமாக சேர்த்தால் அவர் இறந்த பின் அந்த ஆன்மா நம்ம உடலுக்குள்ளதான் அந்த நோயை உருவாக்கும். இந்த இயற்கையின் நீதிகள் அது. ஆனால் அதே சமயத்தில் ஞானிகள் காட்டிய நிலைகளில் ஒவ்வொரு நேரத்திலும் வேதனையும் துன்பம் என்ற உணர்வு வந்தால் இப்ப அந்த காலையில் துருவ தியானத்தை எடுத்துக்கொண்ட பின் அந்த துருவ நட்சத்திரத்தின் பேரருளும் பேரொழியும் பெற வேண்டும் என்ற உடலுக்குள் சுத்தப்படுத்திட்டு அந்த துருவ நட்சத்திரத்தின் பேரருளும் பேரொழியும் அந்த நோயாளி உடல்ல படரணும், அந்த நோய் நீங்கணும் நல்லாகும்னு சொன்னோம்னா அவர்களுக்கும் நம்ம வாக்கு நல்லதாகும், நமக்குள் தீமை போகாது தடுத்துக் கொள்ளுகிறோம். அப்ப நாம் எதை மேல அதிகமாக பற்றுக் கொள்றோம்? அந்த நோயை நீக்கும் அருஞானி உணர்வை பற்றுக் கொள்கின்றோம். இந்த நோயின் உணர்வை என்பது பற்றற்றதாக மாற்றிவிடும். பற்று பற்றற்று. நாம் இந்த வாழ்க்கையில் நாம் எத்தகைய தீமையின் உணர்வு வந்தாலும் அதன் மேல் பற்று கொள்ளலாக. நாம் அதை பற்றற்றதாக ஆக்க வேண்டும் என்றால் அடுத்த நிமிடம் அந்த துருவ நட்சத்திரத்தின் பேரருளும் பேரொழியும் நான் பெற வேண்டும் என்று அந்த உணர்வினை நமக்குள் எடுத்து அதை பற்றுடன் பற்றி இந்த வேதனை உணர்வு நம்மை பற்றிடாது பற்றற்றதாக மாற்றி நான் நண்பனுக்குள் தீமையின் உணர்வை நீக்கும் சக்தியாக அவனை பற்ற வைத்து அந்த பற்று நிலையில் அவன் பலவீனத்திலிருந்து மீட்டும் சக்தி கொண்டு வர வேண்டும். இது வழிப்படுத்தி வந்தால் இந்த மனிதன் வாழ்க்கையில் செல்வம் காக்காது, அருள் செல்வமே நம்மை காக்கும். செல்வத்தை வைத்து நாம் சம்பாதிக்கலாம் நினைப்போம். எத்தனை பேர் செல்வத்தை வைத்து வாழுகின்றனர், அவ குடும்பம் பூரா துயரத்தில் தான் இருக்கிறது. ஆகவே இதை போன்ற நிலையிலிருந்து மீள்றதுக்கு இந்த கூட்டு தியானங்களை வைத்து இன்றைய தினம் இதை போல உபதேசித்து உணர்வின் தன்மை உங்களிலே வலுவாக்கப்பட்டு நாம் தியானத்தின் வலு கொண்டு இந்த மூதாதையுடைய உயிரான்மாக்களை அந்த சப்தரிஷி மண்டலத்துடன் இணையச் செய்வதும், இந்த உடல் பெற்ற நஞ்சினை அங்கே கரையச் செய்வதும் அந்த நாளாதான் இன்று நம்ம குருநாதர் காட்டிய நாளைகள் இது எடுக்கப்படும் போது இதே போல நாம் எண்ணும் போது நம்முடன் பழகியவர்கள் அதிகமாக இருக்கணும். இதே போல நாம் கூட்டு தியானங்கள் எண்ணும் போது இந்த உணர்வு வராதபடி அந்த அருணர்வு நமக்குள் பெற்று இப்ப சாதாரண நண்பர்களாக நாம் பழகுறோம். அவர் உடலை விட்டு பிரியும் போது யார் மேல் பரியம் அதிகமா இருக்குதோ அவங்க ஈர்ப்புக்கு வந்து விடுகின்றது. பின் அவங்களை அறியாமலேயே பல துயரங்களை உருவாக்குகின்றது. அதை மாற்றணுமா இல்லையா? இந்த மாதிரி நேரங்களையும் நண்பனின் ஆத்மாவோ சொந்தத்தின் ஆன்மாக்களோ உடலை விட்டு பிரிந்து சென்றான் ஈஸ்வரா என்று நாம் உயிரான ஈஸ்வரனிடம் வேண்டி வைத்து அந்த துருவ நட்சத்திரத்தின் பேரருளும் பேரொழியும் நாம் பெறணும். என் உடல் முழுதும் படரணும், என் ரத்த நாணங்களிலே கலக்கணும், என் ஜீவான்மா பெற வேண்டும் என்று 10 நிமிஷம் செய்து கொண்ட பின் யார் இந்த உடலை விட்டு பிரிந்து சென்றதோ இந்த ஆன்மா சப்தரிஷி மண்டலத்துடன் இணைந்து இந்த உடல் பெற்ற விஷத்தன்மைகள் அனைத்தும் கரைந்து பிறவியில்லா நிலை என்னும் அந்த பேரின்ப வாழ்வு பெறும் அந்த அருள்நடத்தில் அழியா ஒளி சரீரம் பெற வேண்டும் என்று இப்படி நாம் முந்தி தள்ள வேண்டும். அப்ப அந்த நண்பனுக்கு நாம் உதவி செய்கின்றோம், அவன் துன்பத்தை நமக்குள் பற்றுவதில்லை. ஆகவே இதை போல நாம பழகுதல் வேண்டும். இதே மாதிரி ஒருத்தர் கஷ்டம் என்று சொன்னார் என்றால் கேட்காம இருக்க முடியாது. கேட்டுக்கொண்ட பின் ஈஸ்வரா என்று துருவ நட்சத்திரத்தின் பேரருளை நாம் பெறணும். என் உடல்ல படரணும், என் ஜீவாத்மாவை சுத்தப்பட்டு அந்த துருவ நட்சத்திரத்தின் உணர்வு உங்க குடும்பத்தில் படரும். உங்களுக்கு சிந்திக்கும் ஆற்றலும் செயல்படும் சக்தியும் கூடும். உங்க குடும்பத்தில் நல்வாழ்வு வாழும் அந்த அருள் சக்தியை நீங்கள் பெறுவீங்க. கஷ்டம் என்ற வார்த்தையை நீங்க விட்டுருங்க அப்படின்னு நீங்க சொல்லி பாருங்க. இந்த மாதிரி செய்தீங்கன்னா அவருடைய வேதனை உங்களுக்குள் வராது. உங்க உணர்வு உங்களை காப்பதோடு மட்டுமல்லாது அவர்களை காட்டும். அப்ப பற்று யார் மேல வருகின்றது? அந்த துருவ நட்சத்திரத்தின் மேல் பற்று வருகின்றது. ஒரு கஷ்டத்தின் மேல் நமக்கு பற்று வருவது. நாம் பற்று பற்றற்றிருந்து இந்த முறைகளை நாம் கையாண்டு சிறிது காலம் பழகிவிட்டால் இந்த மனித உடலுக்கு பின் நாம் எப்படி பூர்ண நிலவானதோ இந்த உடலே முழுமையான நிலைகள் அடையப்படும் போது இந்த உடலை விட்டு சென்ற பின் துருவ நட்சத்திரத்தின் ஈர்ப்போட்டத்தில் நாம் இணைந்து பிறவியில்லா நிலை அடைய முடியும். நாம் தேடி செல்லும் இது அழியா செல்லும். இந்த உடலுக்கு நாம் தேடப்படும் போது வேதனை தான் நாம் மிச்சம். ஆகவே இதை போன்ற நிலைகள் எல்லாம் இருந்து நாம் விடுபட்டு அந்த அருள் சக்தி பெறும் நன்னாளாக தான் இன்று நாம் இப்போது பூர்ண பௌர்ணமி அன்று நாம் இந்த தியானத்தை அமைத்து, ஏனென்றால் இந்த நேரத்தில் சப்தரிஷி மண்டலங்கள் துருவ நட்சத்திரத்தின் ஈர்ப்பு வட்டத்திற்கு வருகின்றது. ஆக அருகிலே வருகின்றது, நமது பூமியின் அருகிலேயும் வருகின்றது. இந்த நேரத்தில் இதை போன்று நாம் தியானித்து மன வலிமை பெற்று நம் மூதாதைகளை அந்த சப்தரிஷி மண்டலத்துடன் இணைக்க செய்யும் போது அவர்கள் பிறவியில்லா நிலை அடைகின்றனர். அவர்கள் பிறவியில்லா நிலை அடைந்தால் நமக்கும் அந்த அருள் உணர்வின் தன்மை நமக்குள் பெருகச் செய்யும். ஆகவே அவர்கள் முன் சென்றால் அதன் உணர்வு நமக்குள் வலிமையாக்கி இல்லற வாழ்க்கையில் இருளினை அகற்றி நாமும் நஞ்சை வெல்லும் சக்தி பெறுகின்றோம். அதற்காக தான் நாம் இந்த பௌர்ணமி நம்ம குருநாதர் காட்டிய அருள் வழியில் இதை போல கூட்டமைப்பாக இருந்து உபதேசித்து இந்த உணர்வுகள் அனைத்தும் உங்கள் உணர்ச்சியை தூண்டும்படி செய்து துருவ நட்சத்திரத்துடன் இணைக்கச் செய்து அடுத்து நாம் தியானிக்கும் போது அந்த அருளுணர்வை உங்களுக்குள் கூட்டி அதன் வழி உங்கள் மூதாதைகள் உணர்வுகளை நாம் வின் செலுத்தல் வேண்டும். ஏனென்றால் இன்று நண்பர்களாக நாம் பழகிறோம். நன்மை செய்தான் என்றால் இந்த உடலையே இயக்குகின்ற விக்கலாகின்றது. எனக்கு துரோகம் செய்கிறான் என்று சொன்னால் சாப்பிடும் போது குறை ஓடுகின்றது. வாகனம் ஓட்டும் போது இது மாதிரி எண்ணினால் சிறிது நேரம் சிந்தனை குறைகின்றது, ஆக்ஷன் ஆகின்றது. குழந்தை மேல் பாசமாக இருக்கின்றோம், அது இப்படி ஆய்விட்டு என்ன படிப்பில் மட்டமா இருக்குது, என்ன இருக்கு, தபால் எழுதலை, என்ன ஆச்சு ஏதாச்சுன்னு வேதனைப்பட்டால் இது உணர்வு உடனே அவங்க சிந்திக்கும் தன்மை இழக்க செய்து மேடு வெள்ளம் தெரியாது கீழே விழுந்து ஆக்சிடென்ட் ஆகின்றது. இதெல்லாம் மனிதனுக்கு மனிதன் அந்த உடலை இயக்கும் சக்தி இருக்கும்போது அவங்க உணர்வு நம் உடலில் இருக்கும்போது சூட்சம சரீரத்தை நாம் அதன் வலு கொண்டு எளிதில் அந்த சப்தரிஷி மண்டலத்தில் இணைய செய்யும் போது அந்த விஷத்தன்மை கொண்ட நிலைகளை கரைத்து விடலாம். இதுகெல்லாம் எளிதில் ஞானிகள் கண்ட உண்மை. மனிதன் எப்போது உருவானோ இது கார்த்திகேய ஒளி சரீரம் பெறுவதுதான் கடைசி நிலை. எல்லாவற்றையும் அறிந்திடும் ஆற்றல் பெற்ற நாம் எந்த நிலைகளிலும் நாம் ஒளியின் சரீரம் பெறுதல் வேண்டும். இனி பிறவில்லா நிலை அடைதல் வேண்டும். அதனால்தான் இன்று முழு நிலவான மனிதனான பெண் இனி நமக்குள் இரு சூழா நிலை கொண்டு எல்லாவற்றையும் அறிந்திடும் தெளிவான அறிவினை நமக்குள் புகுத்தி இந்த பேரொளி என்ற நிலையை நாம் அறிதல் வேண்டும். அதற்கு இப்போது நாம் தியானிக்கப் போகின்றோம். அருள்வழியை தியானித்து பேரருளை பெற்று அந்த வலிமை கொண்டு நாம் மூதாதைகளை இன்று சப்தரிஷி மண்டலத்துடன் இணை செய்து உடல் வரும் உணர்வுகள் கரையச் செய்து பிறவில்லா நிலை அடைய செய்த வேண்டும் என்று இரவு 7 மணிக்கு அதை செய்கின்றோம். இன்று நாம் கூட்டு பொது தியானங்களின் மூதாதைகளை எண்ணங்களை கொண்டோம். இப்படி அவங்க உணர்வு நமக்குள் இருப்பதனால் இதன் உணர்ச்சியில் அதோடு சேர்த்து அந்த உணர்வுகள் நம் உடலில் தீமைகள் புகாதபடி தடுத்து நிறுத்த இது பயன்படும். அதனால் இப்போது நாம் தியானிக்க செல்வோம். நாம் என்ன வரையிலும் கூட்டு தியானம் பண்ணோம். ஏன்னா நம்ம மூதாதையுடைய உணர்வு பூரா நமக்குள்ள இருக்குது. இப்ப மூதாதைகளோட அதிகமாக நாம் பற்று கொண்டிருந்தால் அவங்க உடல் விட்டு போனாங்கன்னா நம்ம உடல்ல வந்துடும். அல்லது அவர்கிட்ட அதிகமாக பெற்றுக்கொண்டு நாம் இருப்போம் என்றால் இந்த மாதிரி ஒருத்தர் உடல்ல போயிட்டாலும் கூட அவங்க உணர்வுகள் நம்ம உடல்ல அதிகமாக வளர தொடங்கும். அப்ப பரம்பரை நோய் என்றோ பரம்பரை குணம் என்றோ இந்த மாதிரி நிலையை நம்ம குடும்பங்கள்ல வளர தொடங்கிடும். அதே சமயத்தில் நான் நண்பர்களாக எத்தனையோ பேரோட பழகுறோம். திடீர்னு எதிர்பாராத வகையில அகால மரணம் அடைஞ்சிட்டாங்க. அகால மரணம் அடைய போகும்போது நம்ம மேல அதிகமாக அந்த எண்ணம் கொண்ட அந்த ஆன்மா பிரிஞ்சிருந்தா நம்ம உடல்ல வந்துடுது. அப்ப இந்த மாதிரி வராம தடுக்கிறதுக்கு கேள்விப்பட்ட உடனே இப்படி ஆக்சிடென்ட் ஆகுதுன்னு வச்சு அப்படின்னு என்றோம். அவன் இப்படி போயிட்டானா என்னும் போது அப்ப அந்த வலுவான உணர்வு வந்து நம்ம உடலுக்கு வந்துடும். அப்ப அந்த மாதிரி கேள்விப்பட்ட உடனே நம்ம மூதாதைகளானாலும் சரி, மகிழ்ச்சிகளின் அருசக்தியும் துருவ நட்சத்திரத்தின் பேரருளும் பேரொழியும் நான் பெற அருள்வாய் ஈஸ்வரா என்று உடலுக்குள் என் உடலுள்ள ஜீவான்மா ஜீவாணுக்கள் அனைத்தும் பெற வேண்டும். இன்னும் கொஞ்ச நேரம் உள்ளுக்க சக்திகள் வலுப்பெற்ற பிற்பாடு இந்த உடலை விட்டு பிரிந்து சென்ற அந்த ஆன்மா சப்தரிஷி மண்டலத்தோடு இணைந்து உடல் பெறும் உணர்வுகள் கரைந்து பெருவீடு பெண்ணலை என்ற நிலை அடைந்து அழியா ஒளி சரீரம் பெறணும்னு அந்த ஆன்மாக்களை இன்செலுத்து தான் நம்ம பழகணுமே தவிர நம்ம அந்த ஆன்மாக்களை நம்ம உடல்ல இருக்கக்கூடாது. அதனால அந்த மாதிரி கேள்விப்பட்ட உடனே இந்த மாதிரி தடுத்துட்டு அடுத்து அந்த வீட்டிலும் நண்பர்களும் இந்த மாதிரி சேர்ந்து ஒரு கூட்ட அமைப்பு மாதிரி ஒரு 10 பேர்னால் சேர்ந்து ஈஸ்வரான்னு சொல்லி எண்ணி இதே மாதிரி ஒரு 5 நிமிஷம் தியானிச்சுட்டு இந்த உடலை விட்டு பிரிஞ்சு சென்ற அந்த ஆன்மா அந்த சப்தரிஷி மண்டலத்தோட இணைந்து உடல் பெறும் உணர்வு கரைந்து பெருவீடு பெருநிலை என்ற நிலை அடைந்து அழியா ஒளி சரீரம் பெற வேண்டும் என்று அந்த ஆன்மாக்களை பிறவியில்லா நிலை அடை செய்தல் வேண்டும். இது ஒரு பழக்கத்தில் நாம அந்த உடல்ல பெற்ற உணர்வுகள்ல தான் அந்த நஞ்சிகள் கலந்துருக்கு. அதன் வழிதான் இந்த உயிரான்மா வெளியில செல்லும். அப்ப அந்த உயிரான்மா சப்தரிஷி மண்டலத்தோட இணைய செய்யும்போது இன்னொரு உடல் பெறும் உணர்வு கரைச்சிடும். அப்ப கரைஞ்ச பிற்பாடு இந்த உடல்ல எந்த விஷமோ அது கரைஞ்சிடும். பின் அந்த உயிரான்மா பிறவியில்லா நிலை அடையுது. இந்த மாதிரி செய்து படும் சாஸ்திரங்கள் இதுதான் கூறும். அது தெரியாதபடி சுட்ட சாம்பலை கொண்டு போய் கங்கையில கரைச்சிட்டா பாவம் போயிடுன்னா எப்படி போகும்? அதே சமயத்துல விநாயகர் கோயிலுக்கு மோட்ச தெய்வத்தை போட்டாச்சுன்னா மோட்சம் போயிடுறாங்க. அதே சமயத்துல அமாவாசை அன்னைக்கு நாம சாப்பாடு வச்சு கூப்பிட்டா என்ன ஆகும்? அவங்க உணர்வு நம்மகிட்ட இருக்குது. அப்ப சாப்பாடு அவங்க சாப்பிட்றவங்க வச்சு வீட்டுல இருக்கலாம் கும்பிட்டோம்னா என்ன ஆகும்? அந்த உணர்வு கூட இங்க வந்துடும். அவங்களுக்கு எந்த சாப்பாடு கொடுக்கணும் அப்படின்னா இந்த பௌர்ணமி அன்னைக்கு எல்லாம் இந்த குடும்பத்தில் உள்ளாம் சேர்த்து நம்மளோட எல்லாம் வாழ்ந்தார் வளர்ந்தாரு, நமக்காண்டி எத்தனையோ கஷ்டப்பட்டாரு. இந்த ஆன்மா அந்த சப்தரிஷி மண்டலத்தோடு இணைந்து இனி பிறவி இல்லா நிலை அடைந்து என்று ஏகாந்த நிலையை பெற்று அந்த பிறவியில்லா நிலை அடையணும்னு சொல்லி போட்டு அந்த குடும்பத்தில் இருக்கும் சொல்றதுதான் முதல் கடமை. அது செய்ய தவறினா நாம் மீண்டும் அந்த ஆன்மாக்களை பொதுப்பதை நாம மந்திர தந்திரங்களை எல்லாம் கத்துக்கிட்டவங்க இருக்கிறாங்க. இப்ப நாம வீட்டு முச்சந்தி மண்ணவோ வீட்டுல இருக்கிற துணிகளவோ தலைமுடிவோ எடுத்துட்டு போயிட்டாங்கன்னா அதை வச்சு மந்திரவாதியை சாதாரணமா பழகுவாங்க, நமக்கு தெரியாது. ஆள்களை வச்சு இதை எடுத்துட்டு போயிடுவாங்க. அந்த மண்ணை எடுத்துட்டு போய் என்ன செய்யுது, மூன்றும் கலந்து அந்த ஆன்மாவை இதே மந்திரத்தால் ஜபிக்கப்படும் போது, ஏன்னா எல்லா வகையிலும் நம்ம மந்திரத்துல பழகணும். ஏன்னா பேய் போடுறதுக்கு மந்திரத்தை ஜெபிச்சிருக்கோம், மோட்சம் பெறதுக்கு மந்திரத்தை ஜெபிச்சிருப்போம், கல்யாணத்துலயும் இந்த மந்திரத்தை ஜெபிச்சிருப்பாங்க. இதே மாதிரி அர்ஜுனம் பண்ணி எல்லாம் என்னென்ன மந்திரங்களை நமக்கு சொல்லியிருக்கிறோமோ, எந்த தெய்வத்து மேல பக்தியா இருக்கிறோமோ அந்த உணர்வு நாம அவங்க சொல்றதெல்லாம் கேட்டிருப்போம். நாம் சொல்ல வேண்டியது இந்த மாதிரி உணர்வுகளை வச்சு அந்த மந்திரம் அமாவாசை அன்னைக்கு நீங்க சாப்பாடு வச்சு கூப்பிடுறீங்கன்னா அன்னைக்கு இந்த மந்திரத்தை ஏன்னா அவன் வலு ஜாஸ்தி. இந்த ஆன்மாவை கையிலே கைவல்யப்படுத்தி வேற ஏதோ பல கலவைகளை செய்து மந்திரங்கள் செய்யறது, மாயாஜாலங்கள் செய்யறது, கூடு விட்டு கூடு போயிடுறது, இதுகளுக்கெல்லாம் பயன்படுத்திக்குவாங்க. பொருள்களை வரவழைக்கிறது, ஒரு வீட்டுல போய் கெடுக்கிறது, இந்த மாதிரி வேலைகளுக்கு பயன்படுத்துவாங்க. அதனால அமாவாசை அன்னைக்கு சோறு வச்சு கூப்பிட விட்டு அவங்களுக்கு அந்த அருள் சாப்பாடு கிடைக்கணும்னு சொல்லி நீங்க பண்ணீங்கன்னா அந்த மாதிரி பௌர்ணமி நாள்கள்ல செய்தீங்கன்னா அது நல்லது. ஏன்னா பூராமே தலைகீழ பாடமாக தான் இன்னைக்கு செய்துட்டாங்க. அதனால மூணாவதுகளை அவங்க பிறவில்லா நிலை அடைஞ்சாங்கன்னா அடிக்கடி இந்த சப்தரிஷி மண்டலத்தினுமோ உங்களுக்கு சீக்கிரம் இது கெட்டும் உங்க கஷ்டங்கள்லாம் போக்குறதுக்கும் அந்த மிக சக்தி வாய்ந்த நிலையில் உங்க குடும்பத்தில் சாபாதைகளையும் பாவங்களையும் போக்க முடியும். அது மாதிரி செய்தீங்கன்னா எதிர்காலத்தில் நல்லா இருக்கும். விஞ்ஞான உலகில் எத்தனையோ சிரமங்கள் இருக்கு. இதிலெல்லாம் மீளணும் அப்படின்னா உங்க மூதாதைகளை முதல்ல சப்தரிஷி மண்டலத்தோட இணைச்சு உடல் பெறும் உணர்வுகளை கரைச்சு. இப்ப நாம ஒருத்தருக்கு ஒருத்தர் சாபமிகம்னு வச்சுக்கோங்க. அப்ப அவங்க உடல்லையும் பதிவாகுது, நம்ம உடல்லையும் உருவாகுது. இந்த உணர்வு காற்றலையில படருது. அப்ப நாம சாப்பிடும் போது திடீர்னு எண்ணம்னா அதே உணர்வு நம்மையும் கெடுக்குது, அவங்களையும் கெடுக்குது. இப்ப நாம கூட்டு தியானத்துல இருந்து அந்த அருள் சக்தி பெற வேணும்னு எல்லாம் தியானத்துல பண்ணோம். இப்ப எல்லாரும் சேர்ந்து நாம ஒன்று போல சொல்லப்படும் போது அந்த தியானத்தின் சக்தியால் எல்லாருடைய செவிகளிலும் படுது. இது உயிருக்கு அந்த உணர்ச்சிகள் எட்டுது. அப்ப கண் வழி கவருது, மூக்கு வழி நுகருது. இப்ப எல்லோருக்கும் எல்லா நோய்களும் போக வேண்டும்னு எல்லாரும் சொல்லும் இந்த உணர்வு உங்க ரத்த நாணங்களை கலக்கும் போது அந்த சக்தி வாய்ந்த நிலைகளும் மாறும். அப்ப இந்த மாதிரி சக்தியை நம்ம ஏற்றி விடும் போது நீங்க அடிக்கடி அந்த மகிழ்ச்சி நான் சக்தி நான் பரவும் என்னோட முழுது பண்ணுங்க ஜீவாத்மா பரவும் என்னன்னா ரொம்ப சுலபமா உங்களுக்கு அந்த சக்தி பெற்று உங்க உடல்ல நோய்களை குறைக்கிறதுக்கும் மனபலம் பெறதுக்கும் இது உதவியா இருக்கும். அதனாலதான் இந்த பௌர்ணமி அன்னைக்கு இந்த கூட்டி தியானத்துல எல்லாரும் ஒண்ணு போல சொல்லப்படும் போது அந்த உணர்வு எல்லாருக்கும் கிடைக்க சேரும். இதை பயன்படுத்திக்கணும். அதனாலதான் பௌர்ணமி அன்னைக்கு பூர்ண நிலா போல நம்ம மனசு முழுமையான நிலைகளை நலவாக்கப்படும் போது நம்ம வாழ்க்கையில் வரும் சிறு சிறு குறைகளையும் இது மாற்றி அமைக்கலாம். ஏன்னா மனிதன் வாழ்றது கொஞ்ச காலம்தான். இந்த கொஞ்ச காலம் வாழ்றதுக்கு முன்னாடி அந்த துருவ நட்சத்திரத்தின் பேரருளை நம்ம உடல்ல சேர்த்து கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்து இந்த உடலுக்கு பின் நாம் பிறவியில்லா நிலை அடையதான் மனிதனின் கடைசி நிலை. இல்லை இங்க சஞ்சலம் சலிப்போட உடல் பற்றோட நாம் எவ்வளவு காலம் வாழ்ந்தாலும் மீண்டும் இந்த உடல் பெறும் உணர்வுக்கு தக்க நம்ம மனிதன் அல்லாத உடலைத்தான் நம்ம உயிர் உருவாக்கும். இதை போன்ற நிலைகள் எல்லாம் இருந்து நாம் தப்பணும். அதனால நீங்கள் ஒவ்வொருவரும் இந்த காலை துருவ தியானத்தை எடுத்து பழகணும். எந்த நிமிஷமானாலும் ஈஸ்வரான்னு சொல்லி உங்க உயிரை நினைச்சு அந்த துருவ நட்சத்திரத்தின் பேரருளும் பேரருளையும் நாம் பெறவும் என் உடல்ல படணும். கஷ்டமோ நஷ்டமோ சங்கடமோ வெறுப்போ வேதனையோ சலிப்போ சஞ்சலமோ இந்த மாதிரி உணர்வு தோன்றும் போதெல்லாம் உடனே ஆத்ம சுத்தி செய்துக்கணும். அந்த துருவ நட்சத்திரத்தின் பேரருளும் பேரொழியும் பெறணும். அதை இது பண்ணிட்டு வந்தோம்னா நல்லா இருக்கும். இப்ப வீட்டுல ஒரு கஷ்டம்னு சொல்றதுக்கு மாறாது துருவ நட்சத்திரத்தின் பேரருளும் பேரும் என் உடல்ல படணும், என் மனைவி கிடைக்கணும், மனைவி உடல்ல படணும், எங்க குடும்பம் முழுதும் படணும், என் குடும்பத்தில் அறியாத சேர்ந்த சாபாதைகள் நீங்கள் மகிழ்ச்சியான சக்கரை என் தொழில் நல்லா இருக்கும், எங்களுக்குள்ள ஒன்றுபட்டு வாழணும், எங்க வாடிக்கையாளர் நலம் பெறணும், எங்களுக்கு வர வேண்டிய பாக்கியம் வேணும். இந்த மாதிரி செய்து பழகிட்டீங்கன்னா நம்மளுக்கு கஷ்டங்கிறது வராது. எதையும் சமாளிக்க நாம பிறருக்கும் தொல்லை கொடுக்காது.